Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது part 2 TNPSC exam group 2 30 நாள் சேலஞ்ச் இருக்கு இல்லையா, அதில் பார்ட் 2 பார்க்க போகிறோம். ஒரு நாள் வீடியோ கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக தமிழில் நம்ம வந்து நம்மளுடைய டார்கெட் வந்து 150க்கு அபவ் 100, அதாவது 100 நம்ம சிம்பிளாக வச்சுருக்கோம். நம்ம மேக்ஸிமம் நியரஸ்ட்டாக 150க்கு கிட்டக்க வர மாதிரி தான் நம்ம படிக்கிறோம். சரியா? ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் படிச்சிருங்க. பாருங்க, இப்போ கிளாஸுக்கு போகலாமா? பாருங்க, நிறை என்னும் சொல்லின் பொருள் என்ன? மேன்மை. பொச்சாப்பு என்னும் சொல்லின் பொருள் சோர்வு. இப்போ அடுத்து பொறுத்துக. அழுக்காறு. அழுக்காறு அப்படின்னா பொறாமை. மதம் அப்படின்னாக்க கொள்கை. இகல், இகல்னா பகை. ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். நம்மளுடைய ஆப்ஷன் பி 2 4 3 1, 2 4 3 1. அடுத்து பாருங்க, வனப்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன? அழகு. வனப்பு என்றால் அழகு என்று பொருள். அடுத்து பாருங்க, பொருந்தாத இணை. இதுல என்ன, எது நமக்கு பொருந்தலையோ அதை எடுத்துடணும் நம்ம. பாருங்க, குந்த அப்படின்னா உட்காரவா, இது நம்ம பேச்சு வழக்கில் உள்ளது. கந்தம்னா மனம், மரகந்தம். மிசைனா மேல். அப்ப விசனம், விசனம்னா நமக்கு வந்து கவலைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆனா இங்க இன்பம்னு இருக்கு. அப்போ இதுதான் நமக்கு பொருந்தாத இணை. சரியா? அடுத்து பாருங்க, வாவியற் பொலிநாடு வரந்தர கோடிட்ட சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப கோடிட்ட சொல்லியது வாவி, இதன் பொருள் என்ன? பொய்கை. வாவி என்றால் பொய்கை. அடுத்து பொறுத்துக பாருங்க, தரளம். தரளம் அப்படின்னா முத்து. பனிலம் அப்படின்னா வண்டு. சாரி, மா, மா அப்படின்னாக்க சங்கு. மதுனா தேன். நமக்கு இது தெரியும் இல்லையா? இது ரெண்டுமே நமக்கு நேருக்கு நேர் கொடுத்துட்டாங்க. தரளம் அப்படின்னா என்ன? முத்து. பனிலம்னா வண்டு. மானா சங்கு. மதுனா தேன். சரி, அப்ப நமக்கு சரியான ஆப்ஷன் என்ன? 2 1 3 4. அப்ப ஆப்ஷன் பி. இப்ப பாருங்க, அடுத்தது பொறுத்துகை கேட்டிருக்காங்க இல்லையா? இப்ப பொறுத்துகையில இப்ப பாருங்க, கழை. கழைனா கரும்பு. கழைனா என்ன? கரும்பு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கா. கானாக்க சோலை. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? மாடு. மாடு அப்படின்னாக்க பக்கம். மாடுனா என்ன? பக்கம். அடுத்து கோடு. கோடுனா குளக்கரை. கோடுனா என்ன? குளக்கரை. அப்ப நமக்கான ஆப்ஷன் டி. 2 1 4 3. அப்ப ஆப்ஷன் என்ன? டி. அடுத்து பாருங்க, யாக்கை. யாக்கை அப்படின்னா உடம்புன்னு அர்த்தமா. யாக்கைனா என்ன? உடம்பு. அடுத்து பாருங்க, பொறுத்துக. மேதி. மேதி அப்படின்னா நமக்கு எருமைன்னு அர்த்தம். மேதினா என்ன? எருமை. அடுத்து சுரிவலை. சுரிவலைனா சங்கு. வேரி. வேரினா தேன். சூடுனா நெல் அரிக்கட்டு. இது வந்து 9ஆம் வகுப்பு தமிழ்ல இருக்குது. இப்ப நம்ம படிக்கிறது எல்லாமே வந்து 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள பொருள் கூறுகள் எல்லாமே நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கோம். அதனால ஒரு பாட்டு கூட விடாம படிங்க. இப்ப நம்ம பாக்குறது வந்து இது 9ஆம் வகுப்பு தமிழ்ல இருக்கு இந்த மேட்ச், இந்த பொறுத்துக. அடுத்து பாருங்க, இதுல வந்து பொருந்தாத இணையை கண்டறிக்கன்னு இருக்குது. இப்ப பொருந்தாத இணையை கண்டறிக. பகடுனா எருமைக்கடா, பாண்டில்னா வட்டம், நாளிகேரம்னா தப்புமா. நாளிகேரம்னா அது தென்னை, இது அரச மரம் இருக்கு, அப்ப இது தப்பு. சிமயம், சிமயம்னா மலையுச்சி, இது கரெக்ட். அப்போ நமக்கான பொருந்தாத இணையது நாளிகேரம் தான். இதுவும் 9ஆம் வகுப்பு தமிழ்ல தான் இருக்குது. அடுத்து பாருங்க, இப்ப பாருங்கம்மா, இப்ப பொறுத்துக. கோழி. கோழி அப்படின்னா அரச மரம். கோழினா என்ன? அரச மரம். சாலம். சாலம் அப்படின்னாக்க ஆச்சா மரம். சாலம்னா என்ன? ஆச்சா மரம். தமாலம். தமாலம் அப்படின்னாக்க பச்சிலை மரங்கள். தமாலம்னா என்ன? பச்சிலை மரங்கள். இரும்போந்து அப்படின்னாக்க பனை மரம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. கோழினா அரச மரம், சாலம்னா ஆச்சா மரம், தமாலம் அப்படின்னா பச்சிலை மரங்கள், இரும்போந்துனா பனை மரம். அப்ப நமக்கான ஆப்ஷன் என்ன? ஆப்ஷன் பி, 3 4 1 2. சரியா? இப்ப பாருங்கம்மா, தோம். தோம் என்னும் சொல்லின் பொருள் குற்றம். போட்டி என்னும் சொல்லின் பொருள் மன்றம். வசியும் வளனும் சுரக்க இத்தொடரில் வசி என்பதன் பொருள் மழை. இப்ப பொறுத்துக பாருங்க. பொலம். பொலம்னாக்க பொன். பொலம்னா என்ன? பொன். வேதிகைனா திண்ணை. தூணம் அப்படின்னாக்க தூண். தாமம் அப்படின்னாக்க மாலை. தாமம்னா என்ன? மாலை. பொலம்னா பொண்ணு, வேதிகைனா திண்ணை, தூணம். தூணம் அப்படின்னா தூண், தாமம்னா மாலை. அப்ப நமக்கான ஆப்ஷன் 2 1 3 4, 2 1 4 3. அப்ப ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டை குறிக்கும் சொல். ஆற்றுக்கு நடுப்புற மணல் திட்டுலாம் இருக்கும் இல்லையா, அதற்கு பேர் வந்து துருத்தி. அதன் பேர் என்ன? துருத்தி.
அடுத்து பாருங்கம்மா, செற்றம் என்னும் சொல்லின் பொருள், செற்றம் என்னும் சொல்லின் பொருள் சினம். மூவாது என்னும் சொல்லின் பொருள் முதுமை அடையாமல். நாறுவ என்னும் சொல்லின் பொருள் முளைப்ப. அடுத்து பாருங்க, தாவா என்னும் சொல்லின் பொருள் கெடாதிருத்தல். அடுத்து பாருங்க, புரிசை என்னும் சொல்லின் பொருள் மதில். புரிசை என்னும் சொல்லின் பொருள் மதில். பாருங்க, அடுத்து பாருங்க, பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து அணங்கு. அணங்குனா தெய்வம். அணங்குனா என்ன? தெய்வம். மகால், சாரி மாகால். மாகால் அப்படின்னாக்க பெருங்காற்று. மாகால்னா என்ன? பெருங்காற்று. முன்னீர், முன்னீர் வழக்கம் அப்படின்னு இருக்கு இல்லையா பாட்டு. முன்னீர்னா கடல். நியமம், நியமம்னா அங்காடி. நியமம்னா என்ன? அங்காடி. அப்ப நமக்கான ஆப்ஷன் 3 4 1 2. அப்ப ஆப்ஷன் ஏ. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. இதுலயும் பொருந்தாத இணையை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். பனைனா எருமை கடா, ஓவுனா ஓவியர் கிடையாது, சில்காற்றுனா தென்றல், குழைனா சாளரம். அப்ப ஓவு தான் நமக்கான பொருந்தாத இணை. இப்ப மதியம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? நிலவு. மதியம் என்னும் சொல்லின் பொருள் நிலவு. அடுத்து பாருங்க, பொறுத்துக. பொலம். பொலம்னா அழகு. பொலம்னா என்ன? அழகு. கடறுனா காடு. முருகு, முருகுனா தேன். விசும்புனா வானம். அப்ப நம்மளுடைய ஆப்ஷன் என்ன? சி. அடுத்து பாருங்க, செரு என்னும் சொல்லின் பொருள் வயல். சதிர் என்னும் சொல்லின் பொருள் நடனம். அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. வறுக்கை, வறுக்கை வாழைப்பழம் இதுதான். இப்ப தெங்குனா தேங்காய் தான், இசைனா புகழ் தான், நெற்றினா உச்சிதான். அப்ப வறுக்கை தான் நமக்கு பொருந்தாத இணை. இப்ப பாருங்கம்மா, பொறுத்துக. மறுப்பு, மறுப்புனா கொம்பு, வெறினா வெறினா மனம், கழனினா வயல், செரினா சிறந்த. நல்லா பாத்துங்க, மறுப்புனா கொம்பு, வெறினா மனம், கழனினா வயல், செரினா சிறந்த. அப்ப நமக்கான ஆப்ஷன் 2 1 4 3. அப்ப ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிதல். இப்ப பாருங்க, அடிசில் சோறு, மடுவு சோம்பல், வெற்றம் வெற்றி தான். அப்ப கொடியனார், கொடியனார்னா அது பெண்களை குறிக்கும். அப்ப இங்க ஆடவர் இருக்கு. அப்ப இதுதான் சரியான ஆப்ஷன். அடுத்து பாருங்க, பொறுத்துக. அல்லல், பொறுத்துக பாருங்க, அல்லல்னா சேறு. அல்லல், அல்லல்னா என்ன? சேறு. அடுத்து பார்ப்பு, பார்ப்புனா குஞ்சு. நந்து, நந்துனா சங்கு, கமுகுனா பாக்கு. அப்ப நமக்கான ஆப்ஷன் 3 2 4 1. அப்ப ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, பொறுத்துக்கவா.
அடுத்து பாருங்கம்மா, நசை. நசைனா நசைனா விருப்பம். நசைனா என்ன? விருப்பம். ஆறு அப்படின்னா வழி. பிடினா பிடினா பெண் யானை, வேழம்னா ஆண் யானை. இது ரொம்ப முக்கியமா பாத்துங்க இந்த வித்தியாசத்தை. இப்ப ஆப்ஷன் என்ன நமக்கு? பி. அடுத்து பாருங்க, துய்ப்பது என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. துய்ப்பதுன்னா கற்பது மற்றும் தருதல். கற்பது தருதல். அப்ப ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கம்மா, பொருந்தாத இணையை கண்டறிக. இதுலயும் பொருந்தாத இணை தான். இப்ப நேமினா இடம் விரிச்சங்க, அதாவது கோடு மலை விரிச்சி நச்சல் கவல் தோல். அப்ப நேமி தான் நமக்கான ஆப்ஷன். அடுத்து பொறுத்துக்க பாருங்க, கடும்பு, ஆரி, வைரியம், இரடி அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்ப கடும்பு அப்படின்னாக்கா சுற்றம். கடும்புனா என்ன? சுற்றம். ஆரி அப்படின்னா அருமை. வைரியம் அப்படின்னாக்க கூத்தர். வைரியம்னா யாரு? கூத்தர். இரடி அப்படின்னாக்க திணை. சாரிம்மா, இதை மாத்தி சொல்லிட்டேன். குற்றம்னா நல்லா பாருங்க, கடும்பு அப்படின்னாக்க ஆப்ஷன் 2, அதாவது சுற்றம். கடும்புனா யாரு? சுற்றம். ஆரினா அருமை. வைரியம் அப்படின்னா கூத்தர். அடுத்து இரடினா நமக்கான ஆப்ஷன் 3 திணை. கரெக்ட். ஆப்ஷன் பிமா 2 4 1 3. இப்ப அடுத்து பாருங்க, பொம்மல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? பொம்மல் என்னும் சொல்லின் பொருள் சோறு. அடுத்து பீடு, பீடு என்னும் சொல்லின் பொருள் சிறப்பு. அடுத்து பாருங்க, சதம் என்றால் 100 என்று பொருள். சதம் என்ற சொல்லின் பொருள் 100. அடுத்து பாருங்க, பொறுத்துக. முடினா தலை. முடினா என்ன? தலை. தமர் அப்படின்னாக்க உறவினர். தமர்னா உறவினர். முனிவு அப்படின்னாக்க சினம். கவரி அப்படின்னா சாமரை. கவரி வீசுறாங்கன்னு சொல்லுவாங்க மன்னர்கள் காலத்துல. அப்ப சாமரை. அப்ப இதுக்கான ஆப்ஷன் என்ன நமக்கு? 3 4 1 2. அப்ப ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, பண்டி என்னும் சொல்லின் பொருள் என்ன? பண்டி என்னும் சொல்லின் பொருள் என்ன? பண்டினா வயிறு. இப்ப பாருங்கம்மா, இப்ப பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க. காருகர். காருகர் அப்படின்னா நெய்பவர். இது வந்து 10ஆம் வகுப்புல உள்ளது. இதெல்லாம் நல்லா பார்த்துங்க. காருகர் அப்படின்னா நெய்பவர். பாசவர், பாசவர்னா வெற்றிலை விற்பவர். ஓசுனர் அப்படின்னாக்க எண்ணெய் விற்பவர். மண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர். நல்லா பாத்துக்குங்க. காருகர் நெய்பவர், பாசவர் வெற்றிலை விற்பவர், ஓசுனர் எண்ணெய் விற்பவர், மண்ணுள் வினைஞர்னா ஓவியர். அப்ப ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிக. சேக்கை உடல், இதுதான் நமக்கு பொருந்தாத இணை. அடுத்து பாருங்க, அமை என்னும் சொல்லின் பொருள் மூங்கில். அடுத்து பாருங்க, பொறுத்துக. புயம், புயம் என்னும் சொல்லின் பொருள் தோல். புயம் என்னும் சொல்லின் பொருள் தோல். வரை என்னும் சொல்லின் பொருள் மலை. வண்ணம் என்னும் சொல்லின் பொருள் சுழலும். கரங்கம் என்னும் சொல்லின் பொருள் வண்ணம் என்னும் சொல்லின் பொருள் அழகு. கரங்கம் வந்து சுழலும். அப்ப ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கம்மா, பொறுத்துக்க தான் அடுத்த வினாவும் நமக்கு. விலாசம். விலாசம் என்னும் சொல்லின் பொருள் அழகு. விலாசம் என்னும் சொல்லின் பொருள் அழகு. நூபுரம். நூபுரம் என்னும் சொல்லின் பொருள் சிலம்பு. மாசுணம் என்னும் சொல்லின் பொருள் பாம்பு. மாசுணம்னா என்ன? பாம்பு. அடுத்து இஞ்சி. இஞ்சி என்னும் சொல்லின் பொருள் மதில். நல்லா படிச்சீங்க. அடுத்த ஆப்ஷன் பாருங்க. சிதவல் என்னும் சொல்லின் பொருள் தலைப்பாகை. சிதவல் என்னும் சொல்லின் பொருள் தலைப்பாகை. அடுத்து பொறுத்துக. தமியர். தமியர் அப்படின்னா தனித்தவர். முனிதல். முனிதல்னா வெறுத்தல். துஞ்சல்னா சோம்பல். அயர்வுனா சோர்வு. Option C. அடுத்த பொறுத்துக்க பாருங்க. மாட்சி. மாட்சினா பெருமை. நோன்மைனா வலிமை. தாழ்னா முயற்சி. தண்டுனா ஊன்றுகோல். அடுத்த மேட்ச் பாருங்க. அடுத்த பொறுத்துக்க பாருங்கம்மா. பிரசம். பிரசம் அப்படின்னா தேன். வரன் அப்படின்னா வறுமை. கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். மதுகை அப்படின்னா பெருமிதம். மதுகைனா என்ன? பெருமிதம். அடுத்து பாருங்க, இகக்கும் என்னும் சொல்லின் பொருள் நீக்கும். அடுத்து இழுக்கு என்னும் சொல்லின் பொருள் நீக்கும். இகக்கும் இழுக்கு. அடுத்து பாருங்க, தீன் என்னும் சொல்லின் பொருள் மார்க்கம். அடுத்து பொறுத்துக. பொன்மு அப்படின்னாக்க மேகம். சமம். சமம் அப்படின்னாக்க போர். அரவம் அப்படின்னாக்க ஆரவாரம். அரவம்னா ஆரவாரம். ஆயம் அப்படின்னா சுற்றம். இப்ப அடுத்த பொறுத்துக்க பாருங்க. கொத்து என்பதன் பொருள் பூமாலை. குழல் என்பதன் பொருள் கூந்தல். நாங்கூர் என்பதன் பொருள் மண்புழு. வரிசை என்பதன் பொருள் சன்மானம். அடுத்து பாருங்க, அயன் என்னும் சொல்லின் பொருள் பிரம்மன். நவை என்னும் சொல்லின் பொருள் குற்றம். அடுத்து பாருங்க, அடுத்த பொறுத்துக்க. பதி என்னும் சொல்லின் பொருள் நாடு. கடுந்துப்பு என்னும் சொல்லின் பொருள் மிகு வலிமை. ஏமம் என்னும் சொல்லின் பொருள் பாதுகாப்பு. நயந்து என்னும் சொல்லின் பொருள் விரும்பிய. அடுத்த பொறுத்துக்க பாருங்க. ஆர்கலி. ஆர்கலி என்னும் சொல்லின் பொருள் வெள்ளம். புலம்பு என்னும் சொல்லின் பொருள் தனிமை. கவுல் என்னும் சொல்லின் பொருள் கன்னம். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு.
அடுத்து பாருங்க, அமலன் என்னும் சொல்லால் குறிக்கப்படுபவர் ராமன். அடுத்து பொறுத்துகை பாருங்க, அனகன் என்னும் சொல்லின் பொருள் ராமன். இப்ப பாருங்க, அமலன் அனகன் எல்லாமே வந்து ராமன் தான். அடுத்து பாருங்க, உவா. உவா அப்படின்னாக்க அமாவாசை. உடுபதி. உடுபதி அப்படின்னாக்க சந்திரன். செற்றார் அப்படின்னா பகைவர். செற்றார் என்பதன் பொருள் பகைவர். அடுத்த பொறுத்துக்க பாருங்க, உரன் என்னும் சொல்லின் பொருள் வலிமை. கலன் என்னும் சொல்லின் பொருள் யாழ். கலப்பை என்னும் சொல்லின் பொருள் கருவிகளை வைக்கும் பை. மழு என்னும் சொல்லின் பொருள் கோடரி. அடுத்த பொறுத்துக்க பாருங்கம்மா, மலிவிழா. மலிவிழா அப்படின்னா விழாக்கள் நிறைந்த அப்படின்னு அர்த்தம். அடுத்து களி விழா அப்படின்னாக்க எழுச்சி தரும் விழா அப்படின்னு அர்த்தம். பொலி விழா என்பதன் பழி விழா என்பதன் பொருள் திசைதோறும் பூசையிடும் முத்திர விழா. ஒளி விழா என்னும் சொல்லின் பொருள் ஆரவார விழா. இப்ப நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம், ஒலி அப்படின்னாலே சத்தம் தானே, அப்ப ஆரவாரம் ஞாபகம் வச்சுக்கலாம். பலின்னா இப்ப அந்த ஆடு இதெல்லாம் பலி கொடுக்குறோம் இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். பூசை அப்படி ஞாபகம் வச்சுங்க. மலினா நிறைய, மலிந்த, மலிந்தனா என்ன அர்த்தம்? நிறைய அப்படின்னு அர்த்தம். அப்போ இதை வந்து நீங்க என்னன்னு எடுத்துக்கலாம், விழாக்கள் நிறைந்த அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கம்மா, பொறுத்துக. வேட்டம். வேட்டம் என்றால் மீன் பிடித்தல். கொள்ளை என்றால் விலை. என்றூழ். என்றூழ் என்றால் சூரியனின் வெப்பம். விடர் என்பதன் பொருள் மலை வெடிப்பு. அடுத்து பொறுத்துக பாருங்க, கதழ். கதழ் என்பதன் பொருள் விரைவு. ஞமலி என்பதன் பொருள் நாய். புனவன் என்பதன் பொருள் காணவன். புனவன் என்பதன் பொருள் காணவன். பகடு என்பதன் பொருள் எருது. அடுத்து பாருங்க, நித்தியம் என்பதன் பொருள் முத்து. நித்திலம் என்பதன் பொருள் முத்து. அடுத்து பாருங்க, பொறுத்துக. இளிவரல். இளிவரல் இது எல்லாமே 10ஆம் வகுப்பு தான். இளிவரல் என்பதன் பொருள் சிறுமை. மருட்கை என்பதன் பொருள் வியப்பு. பெருமிதம் என்பதன் பொருள் பெருமை. உவகை என்பதன் பொருள் மகிழ்ச்சி. அடுத்து பாருங்க, பிண்டம். பிண்டம் என்னும் சொல்லின் பொருள் வரி. இப்ப அடுத்து பாருங்கம்மா, பொறுத்துக. மேதினினா மேதினி என்பதன் பொருள் உலகம். வாரிதி என்பதன் பொருள் கடல். நிந்தை என்பதன் பொருள் பழி. பொல்லாங்கு என்பதன் பொருள் கெடுதல். அடுத்து பாருங்க, வானம் வாய்த்த வளமலை கவா அன் என்னும் தொடரில் வளமலை என்பதன் பொருள் என்ன? வளமலை என்ற குறிப்பிடப்படும் மலை எந்த மலைன்னு கேட்டுருக்காங்க. வளமலை அப்படின்னா பழனி மலை.
அடுத்து பொறுத்துக பாருங்க. கலிங்கம். கலிங்கம் என்பதன் பொருள் ஆடை. கலிங்கம்னா என்ன? ஆடை. கரும்பு என்பதன் பொருள் வண்டு. சாவம் என்பதன் பொருள் வில். உரல் என்பதன் பொருள் செறிவு. அடுத்து பாருங்க, ஆலமர் செல்வன் என்னும் சொல்லால் குறிக்கப்படும் இறைவன் யாரு? சிவன். ஆலமர் செல்வன், ஆலமர் செல்வன்னா சிவன். அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணை கோடியர் கூத்தர் நுகம் பாரம் போது மலர். அப்ப நாகு தான் நமக்கு பொருந்தாத இணை. நாகு முதுமை என்பது பொருந்தாத இணை. இப்ப நம்ம 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள பொருள் கூறுகள் எல்லாமே படிச்சுட்டோம். இதுல இருந்து உங்களுக்கு 1ல இருந்து 2 கொஸ்டின் வரைக்கும் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. நல்லா படிச்சீங்க. Thank you, all the best.